நான் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு படம் பார்த்துட்டு இருந்தேன் டிவியில். பார்த்த உடனே ரொம்ப ரசித்து அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். தம்பி அர்ஜுனான்னு ஒரு படம். பொதுவாகவே எல்லா வெற்றி படங்களை தான் டிவியில் பார்ப்பாங்க. நான் வந்து இந்த படத்தை கேள்விப்பட்டதில்லை, சாரி நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம். இந்த படத்தை பார்த்த உடனே எனக்கு பார்க்கணுன்னு ஒரு ஆவல் தோணுச்சு. அடி பின்னி இருந்தார் இவர். ஒரு அண்ணன் கேரக்டரு, தம்பி கேரக்டரில் நம்ம ரமணா நடிச்சிருந்தார். ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருந்தார். நல்லா நல்லா இருந்தது படம். எனக்கு அப்படியே ரொம்ப ஃபுல் பிக்சரும் பார்த்துட்டு, அட இவ்வளோ ஒரு கமர்ஷியலாக ஒரு பெரிய ஹீரோக்கள் நடிக்க வேண்டிய படம், ஒரு ஒரு ரஜினி படம் மாதிரி ஒரு படத்தை எடுத்திருந்தார். இந்த த நீங்கள் தயாரிப்பாளர்னு எனக்கு தெரியாது அப்போது. அப்புறம் திடீர்னு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம சங்கத்தில் நாங்கள் உட்காந்துருந்தப்போ எல்லாத்துக்கும் கொண்டாந்து இந்த இந்த டிஃபன் கொடுக்குற மாதிரி ஆளுக்கு ஒரு இன்விடேஷன் கொடுத்து நீங்கள் எல்லாம் வந்துருங்க அப்படின்னாரு. சரி, யாருங்க இவர், எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்புறம் கூப்பிட்டு கேட்டேன். இல்லை, நான் தயாரிப்பாளர் தான் சார், நான் நடிச்சிருந்தேன் அந்த படத்தில். என்ன உடனே எனக்கு ஒரு சந்தோஷம். எப்பவுமே ஒரு படத்தை தயாரிச்சுட்டு அடுத்து இன்னொரு படம் தயாரிக்கிறவர்கள் ஒரு மனிதன் இருக்கிறான்னவன் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆனவன் தான். அது இன்றைய சினிமாவில் ரெண்டாவது படம் தயாரிக்க வந்திருக்காருன்னா அது ஒரு மிகப்பெரிய விஷயம். மூணாவது படமா, நாலாவது படம். அப்புறம் அந்த தம்பியை பார்த்த உடனே நான் அந்த இன்விடேஷனை பார்த்த உடனே தெரிஞ்சுட்டு அது அவருடைய புள்ள தான், இவர் ரொம்ப மெனக்கெட்டு தான் இந்த படத்தையும் எடுத்திருப்பார் நண்பர்களை சேர்த்து அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். உன் கண்ணில் இன்னும் குழந்தைத்தனம் தெரியுது, மாட்டின பாலாகிட்ட மாற்றிடுவான் கண்ணை. ஆமாம், இதே மாதிரி தான் நடிகர் சூர்யா முதல்ல ஒரு நாலஞ்சு படம் பண்ணுறவரிலும் என்கிட்ட வந்து புலம்பிகிட்டு இருப்பார். என்ன அங்கிள், என்ன என் படமே சரியாக போக மாட்டேங்குது, நான் நடிக்க மாட்டேன்னு சொன்னேன், நீங்கள் எல்லாம் தான் ரொம்ப டென்ஷன் பண்ணி நடி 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 நடுறான்னு சொன்னீங்க அப்படின்னு. இப்போ தான் ஒரு பாலா பட பாலா சார் படத்தில் நடிக்க வேறு போகிறேன், எனக்கு ஒரே பயமாக இருக்குது அப்படின்னா. அப்போ சொன்ன சொன்னேன், எப்பவுமே நடிகனாக நீ வரணுன்னா அந்த டைரக்டர் சொல்கிற கதாபாத்திரமாக நீயாக வாழ ஆரம்பிச்சிரு. நீ உன்னை பார்த்தா நடிகர் சிவகுமார் மாதிரி இருக்கக்கூடாது. உன் கண்ணை நீ மாற்றணும், உன்னுடைய நடை உடை பாவனை எல்லாத்தையும் மாற்றணும். அப்படி ஒரு டைரக்டர் உனக்கு கிடைச்சிருக்கிறாருன்னா ஜஸ்ட் ஃபாலோ பிளைண்ட்லி. இன்றைக்கும் சினிமா நல்லா இருக்கணும்னா எல்லா முன்னணி நடிகர்களுக்கும் நான் சொல்லிக்கிறது அது ஒன்று தான். டைரக்டர் ஒருத்தர் ஒரு கதையை சொல்லி ஸ்கிரிப்டை சொல்லிட்டா அவங்க இஷ்டத்துக்கு விட்டுருங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரியே ஒரு டைரக்டர் படம் எடுக்கணும்னு நினச்சதுனால தான் இந்த இண்டஸ்ட்ரி கெட்டு குட்டிச்சவராகி போச்சு. ஏன்னா நான் படம் பண்ணும்போது நான் சொல்கிறத மட்டும் கேட்டால் மட்டும்தான் நான் டைரக்ட் பண்ணுவேன், ரஜினியாக இருந்தாலும் கமலா இருந்தாலும் சரி. ஏன்னா நான் அவங்கள வித்தியாசமாக கன்சீவ் பண்ணியிருப்பேன். எப்போ வந்தாலும் ஒரே மாதிரி நடிக்கிறதுக்கு அப்புறம் எதுக்கு டைரக்டர்?
அதனால் நான் இன்றைக்கி இருக்கிற முன்னணி நடிகர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிற ஒரே விஷயம் இதுதான். தயவு செய்து ஒரு இயக்குனரை தேர்ந்தெடுத்த பிறகு அந்த இயக்குனர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் செய்யுங்கள். உங்களுக்கு எல்லா படமும் வெற்றி படங்களாக அமையும். இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும். இண்டஸ்ட்ரி நல்லா இல்லை அப்படிங்கிறது காரணம், பெரும்பான்மையான காரணம் வந்து முன்னிலையில் இருக்கக்கூடிய நடிகர்கள் தான். உண்மை இது. அவங்கனால படம் ஓடுது, அவங்கனால தான் படம் ஓடலை. அவங்கனால இண்டஸ்ட்ரி நல்லா இருக்குது, அவங்கனால தான் இண்டஸ்ட்ரி நல்லா இல்லை. இது கலைப்புலி தானனுக்கு நல்லாவே தெரியும். ஒரு படத்தை எடுத்து அதுக்கு போட்ட செலவை நம்ம வசூல் பண்ணுறதுக்கு வேறு என்னென்ன வித்தைகள் எல்லாம் பண்ணணும்னு அவருக்கு தெரியும். அது ஒரு நடிப்புக்காகவோ கதைக்காகவோ டைரக்ஷனுக்காகவோ ஒரு படம் வசூல் பண்ணுறது பத்தாது நம்ம பட்ஜெட்டுக்குன்ற மாதிரி ஒரு நிலைமை இன்றைக்கி இருக்குது. ஆகவே இது வந்து அது ஒரு பெரிய டாபிக். இந்த திரைப்படத்தை பொறுத்தவரையில் அருமையான மியூசிக்கு, அப்படியே உட்காரக்கூட முடியல. என் தம்பி இவர் வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டிய ஒரு இசையமைப்பாளர். அந்த காலம் தாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சீக்கிரம் பிடிச்சிருவீங்க. உங்களுக்கு பாலா தம்பி மாதிரி ஒரு டைரக்டர் உங்களுக்கு ஒரு படம் வாய்ப்பு கொடுத்தா நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி இசையமைப்பாளர் ஆயிடுவீங்க. ஏன்னா நிறைய வித்தைகள் தெரியும். அது வந்து ஒரு ஒரு நூறு கிலோ குழந்தை, நூறு கிலோ அல்வா மாதிரி அது. அந்த மனதை எப்போ பார்த்தாலும் குழந்தைத்தனமாக சிரிப்பார். ரொம்ப தங்கமான குழந்தை அது. அடுத்தது இந்த குழந்தை, இது ஒரு வெற்றிகரமான குழந்தை. இன்னும் நீ குழந்தை மாதிரி தான் பார்க்குற, இன்னும் கண்ணில் மெச்சூரிட்டி இல்லை. அந்த மெச்சூரிட்டியை என் இனிய தம்பி இயக்குனர் பாலா அவர்கள் நிச்சயமாக அதை கொண்டு வந்து விடுவார். அவர் பிடிச்சிக்க பாலாவை, விட்டுறாத, மீண்டும் தவற விட்டு விடாதே. இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது அது எனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை என்னென்னா, எந்த ஒரு தயாரிப்பாளராக இருந்தாலும் இவ்வளவு நம்பிக்கையாக மேடையில் பேசி நான் பார்த்ததே இல்லை. எல்லாரும் சொன்ன மாதிரி என் த என் தம்பி டைரக்டர் சொன்ன மாதிரி தோன்றுவாங்க, ஒரு சுறுசுறுப்பாக இருக்க மாட்டாங்க. படம் ரிலீஸ் ஆகிற டைம் வர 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 என்னென்ன பிரச்சனைகளோ, எவ்வளவு பிரச்சனை வரும், இந்த படத்துக்கு தேட்டர் கிடைக்குமா, இந்த படத்துக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் கிடைப்பாங்களா, இந்த படம் ஓடுமா ஓடாது, இத்தனை குழப்பங்கள், அது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு முயற்சி, நம்ம தன்னம்பிக்கையோடு செயல்படுகிற ஒரு தயாரிப்பாளர் கூட்டம், இவர்கள் வாழ வேண்டும். இந்த மகிழ்ச்சி, இன்றைக்கு இருக்கிற மகிழ்ச்சி நிச்சயமாக இந்த படம் வெளியிட்டு நூறு நாட்களை தாண்டி ஓடும் போதும் இருக்க வேண்டும் என்று கூறி இந்த படத்தில் பங்கேற்றுள்ள அத்தனை திரைப்பட தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும், நடிகர் நடிகையர் அவர்களுக்கும், எழுத்தாளர்களுக்கும், குறிப்பாக நான் முதலிருந்தே சொல்லிட்டு இருந்தேன், யாருப்பா பாட்டு எழுதிட்டுருக்கா அப்படின்லாம் கேட்டேன் தம்பிக்கிட்டேன்.
அவர் பேர் சொன்னால் அப்புறம் அதுக்குள்ளே கூப்பிட்டாங்க மேடம் அவங்களையும் இன்னொரு ரெண்டு பேர். பாடல்கள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னு பாலாவே சொல்லியிருக்காருன்னா அப்புறம் வேறு சர்டிஃபிகேட் தேவையில்லை. வாழ்த்துகள்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.